Mahabharatam த்திலும் ramayana த்திலும் உபயோகிக்கப்பட்ட அஸ்திரம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? mahabharatam, ramayana இது இரண்டுமே இந்து மதத்தில் மிகப்பெரிய இதிகாசங்களாக கருதப்படுகிறது. பல வகையான அஸ்திரங்களை மாவீரர்கள் பயன்படுத்தியுள்ளனர். அந்த அஸ்திரத்தின் பெயர்களை பற்றி இங்கு காண்போம். பிரம்மாஸ்திரம், இந்திரஸ்திரம், வாசவிசக்தி அஸ்திரம், பிரஸ்வபாஸ்திரம், அக்னேயாஸ்திரம், வருணாஸ்திரம், மணவஸ்திரம், பௌமாஸ்திரம், பார்கவாஸ்திரம், நாகாஸ்திரம், கருடாஸ்திரம், அஞ்சலிகாஸ்திரம், வயவ்யாஸ்திரம், சூர்யாஸ்திரம், மோகினியாஸ்திரம், துவஷ்டராஸ்திரம், சம்மோகனா பிரமோகனா அஸ்திரம், பர்வதாஸ்திரம், பிரம்மசிராஸ்திரம், நாராயணாஸ்திரம், வைஷ்ணவஸ்திரம், மகேஸ்வராஸ்திரம், ருத்ராஸ்திரம், பாசுபதாஸ்திரம், சப்தவேதாஸ்திரம், அந்தர்தனாஸ்திரம், பிரஜ்னாஸ்திரம், சைலாஸ்திரம், ஜோதிஷாஸ்திரம். இவை அனைத்தும் எனக்கு தெரிந்த அஸ்திரங்களை பெயர். arjuna ஏன் அகிலத்தில் மிகச்சிறந்த வில்லாளி என்றால் இதில் இருக்கும் பாதி அஸ்திரங்கள் arjuna இன் அம்பூரா தோணியில் இருக்கிறது. வீடியோவின் ஆரம்பத்தில் நான் கூறியதைப் போல இரண்டிலும் உபயோகிக்கப்பட்ட அஸ்திரம் அஞ்சாலிகா அஸ்திரம். முதலில் திரேதா யுகத்தில் நடந்த ramayana த்தில் இந்திரஜித் என்கிற மேகநாதனை அழிக்க lakshman உபயோகித்த மாபெரும் அஸ்திரம் இந்த அஞ்சாலிகா அஸ்திரம். மிகவும் வலிமையான எதிரிகளை அழிக்க வடிவமைக்கப்பட்ட இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தினால் அதை தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. அந்த அஸ்திரம் எப்பொழுதும் குறி தப்பாது. இந்த அஸ்திரத்தை கொண்டு தாக்கினால் எதிரி நிச்சயமாக மரணிப்பான். ஆகையால் மேகநாதனை வீழ்த்த lakshman இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தினார். ஏனென்றால் மேகநாதன் சாதாரண வீரன் அல்ல. இந்திரலோகத்தையே வென்று இந்திரஜித் என்னும் பட்டத்தை பெற்றவன். ஆகையால் இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வீரரை அழிக்க இந்த அஞ்சாலிகா அஸ்திரம் பயன்பட்டது. இந்த அஸ்திரம் mahabharatam த்திலும் arjuna ஆல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. arjuna இதை யாருக்கு எதிராக பயன்படுத்தினார் என்கிற கேள்வி அனைவரின் மனதிற்கும் வந்திருக்கும். நினைத்த நேரத்தில் மரணத்தை அடையும் வரத்தை பெற்ற பீஷ்மருக்கு எதிராக பயன்படுத்தினாரா என்று கேட்டால் அது இல்லை. அஸ்திர சாஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுத்த குரு துரோணாச்சாரியாருக்கு எதிராக பயன்படுத்தினாரா என்று கேட்டால் அதுவும் இல்லை. சாதாரண அஸ்திரம் கொண்டு சிகண்டியை முன் நிறுத்தி பீஷ்மரை வீழ்த்தினார் arjuna. ஆனால் தேர் சக்கரம் மண்ணில் புதைந்த நேரத்தில் தோல்வியே காணாத, யாராலும் வீழ்த்த முடியாத விஜயதனுசு கையில் இல்லாத வேளையில், கற்ற திவ்ய அஸ்திர ஞானத்தை மறந்த வேளையில், நிராயுதபாணியாக மண்ணில் புதைந்த தேர் சக்கரத்தை வெளிக்கொண்டு வரும் முயற்சியில் இருக்கும் போதும் ஒரு வீரனை கொல்ல வாசுதேவ கிருஷ்ணன் arjuna ஐ அஞ்சாலிக அஸ்திரத்தை பயன்படுத்து என்று சொல்கிறார் என்றால் அந்த வீரன் வேற யாராக இருக்க முடியும்? அவனே சூரியபுத்திரன் மாவீரன் karnan.